Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Jackiesekar. இந்த எபிசோட் எம்ஜிஆர் நிகர்நிலை பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் சிலையை திறந்து வைத்து ரஜினி தீவிர அரசியல் குறித்து கருத்துக்களை தெரிவித்தார். அது குறித்தான ஒரு பார்வையைத்தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக அந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. அதுதான் அப்போ தான் ஜாக்கி சினிமாஸுடைய செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசியல் கட்சி ஆரம்பிப்பதா இல்லையா என்ற போராட்டத்தை 20 வருடமாக தள்ளிக்கொண்டே வந்தார். இப்போ அப்போ இப்போ அப்போன்னு அப்படியே போயிட்டு இருந்தது. ஸோ ஒரு வழியாக அரசியல் கட்சியை ஆரம்பித்து விடுவது என்றும் 234 தொகுதிகளும் போட்டியிடுவதாக சொன்னார். பட் அந்த அரசியல் கட்சியை 20 வருடங்கள் கழித்து அவர் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறார் அப்படின்னதுமே எல்லாருக்குமே, அரசியல் விற்பனர்கள்லேருந்து அரசியலை கூர்ந்து கவனித்து வரும் தமிழக மக்கள்லேருந்து எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் என்னன்னா, ரஜினி கட்சியினுடைய கொள்கை என்ன அப்படின்றது தான். ஏன் இந்த கேள்வி நம்ம சொல்கிறோம்னா, உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். நாம் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறோம். போனதும் அவங்ககிட்ட நம்ம என்ன கொடுப்போம்? பயோடேட்டா கொடுப்போமா இல்லையா? ஸோ இதுதான். ஸோ அவர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுதே எல்லோருமே அவருடைய கொள்கை என்னவாக இருக்கும், தமிழக மக்களுக்கு அவர் என்ன விஷயங்கள்லாம் அவருடைய கொள்கை வாயிலாக வைத்திருக்கின்றார், தமிழக மக்களுடைய பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுகள் எல்லாம் முன்னெடுக்க போகிறார் அப்படின்ற ஆர்வம் எல்லோருக்குமே இருந்துச்சு. அப்போ அவர் கட்சியை ஆரம்பிக்க போவதாகவும் இனிமேல் தான் கொள்கை கட்சி பேர் எல்லாமே அறிவிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னார். அதன் பிறகு என்ன சொன்னார்னா, இது வந்து ஒரு ஆன்மீக அரசியல், அது மட்டும் கிடையாது, நீங்கள் யாரையும் விமர்சிக்கக்கூடாது, அதுக்கெல்லாம் வேறு ஆளுங்க இருக்கிறாங்க, நீங்கள் அதெல்லாம் விமர்சிக்கக்கூடாது. அதே மாதிரி லோக்கல் பாடி எலெக்ஷன் உள்ளாட்சி தேர்தலையும் சந்திக்கிறதா இல்லை, அதன் பிறகு வந்து பாராளுமன்ற தேர்தல், அப்புறம் வந்து சட்டசபை தேர்தல் 234 நம்ம இறங்கி போட்டிடுவோம் அப்படின்னு அறிவித்தார். அதன் பிறகு இது தொடர்பாக நிறைய மீம்ஸ், ஏளனங்கள், ரஜினி குறித்தான செய்திகள் வந்து பொதுவெளியில் பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். பட் இந்த ஏளனங்கள் குறித்து அந்த கேள்விகள் குறித்தான பதில்களாக எம்ஜிஆர் சிலை திறப்பு விழாவில் அவர் பேசினார். பேசுனதில் ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் இரண்டே இரண்டு. ஒன்று, எழுதி வைக்காமல் மனசில் பட்டதை சரளமாக பேசினார் ஒன்று. இரண்டாவது, பேனரு இந்த மாதிரி பொதுமக்களுக்கு இடையூறான விஷயங்கள் வந்து ஒரு தீர்ப்பை வந்து உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பை வந்து சுட்டி காட்டி இது இனிமேல் தவறு, இந்த மாதிரி செய்யாதீங்க, அப்படி நடந்து பொதுமக்களுடைய இடையூறுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு பொது வெளியிலே அறிவித்தார். இது ரெண்டுமே வந்து என்னை பொறுத்தவரையும் அவருடைய அந்த பேச்சினுடைய சாராம்சத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னே சொல்லுவேன். பட் அதன் பிறகு அவர் பேசியது எல்லாமே வந்து கட்சியினுடைய கொடி அறிவிக்கவில்லை, கட்சியினுடைய கொள்கை என்ன சொல்லலை. ஆனாலும் 20 வருடம் கழித்து இந்த கட்சியை ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னும் பொழுது இந்த கொள்கைன்ற கேள்வி வந்து அதிகமாகவே இருக்கும். சரி, இன்றைய விஷயத்தில் ஏதாவது சொல்ல போகிறாருன்னு பார்த்தா அப்பயும் வந்து அவர் வந்து இன்னும் வந்து கொள்கையும் கட்சி கொடியும் அறிவிக்கும் பொழுது அதெல்லாம் சொல்லிக்கலாம். அதனால் இப்போ வந்து என் மீது வைக்கப்படும் விமர்சனங்களுக்கு, அதுவும் இந்த இடத்துல பேசக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனாலும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு பதிலளிச்சார், அவ்வளோதான். பட் அதிலே கூட என்னென்னா, மக்கள் நல சார்ந்த பிரச்சனைகள் குறித்தோ அல்லது வேறு ஏதாவது இப்போ காவிரி மேலாண்மை அந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் வந்து அவர் வந்து தொடவே இல்லை. ஸோ எல்லாத்தை விட முரணான விஷயம் அவர் பேச்சில் என்னென்னா, நான் ஆட்சிக்கு வந்த எம்ஜிஆர் மாதிரியான ஒரு ஆட்சியை நான் தருவேன் அப்படின்னு சொன்னார். இப்போ நடந்துட்டு இருக்கிறதே எம்ஜிஆருடைய வழித்தோன்றர்கள், அவருடைய சிஷ்ய கொடிகள் தான் இன்றைக்கி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பாக்கெட்டில் எல்லா இதுலேயுமே வந்து எம்ஜிஆர் படங்கள்லாம் வெளிப்படையாகவே இருக்கும். அப்புறம் ஜெயலலிதா வந்த பிறகு எம்ஜிஆர் படம் புறக்கணிக்கப்பட்டு திரும்ப வந்து எம்ஜிஆர் படங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே தலை தூக்கிட்டு இருக்கு. ஸோ அவங்க வந்து அதனால தான் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாக்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய வழித்தோன்றர்கள் தான் இப்போ வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து எம்ஜிஆர் படத்தில் எம்ஜிஆர் எப்படி நடித்தாரோ அதே மாதிரியே இயல்புலையும் இருப்பார் அப்படின்ட்டு வந்து கட்சி பணி செஞ்சு அதுக்காக ஓடி ஓடி உழைச்சி ஊருக்கெல்லாம் கொடுத்து அதுக்கு பிறகு வந்து ஆட்சி கட்டில் வந்தவங்க தான். ஸோ இவர் எதை வந்து எம்ஜிஆர் ஆட்சியாக தரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறாருன்றது நம்மளுக்கு தெரியல. ரெண்டு விஷயம் வந்து பேசினார். என்னென்னா, பொதுமக்கள் கிட்ட பேசுகிறப்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அவங்க எல்லாத்தையும் கண்கொத்தி பாம்பாக உத்து நோக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொன்ன அவர் திரும்ப ஒரு விஷயத்தை வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். என்னை பொறுத்தவரை நேற்றைய உரையில் வந்து இது தேவையே வேண்டாம், தேவையில்லை வந்து ரஜினி இதை பேசியிருக்கவே கூடாது. என்னன்னா, அதே மாதிரி சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவேந்திர கல்யாணம் பண்ண மேட்டர் தான். ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வரலையும் போய் தரைதளம் போடுறதுக்கு வந்து முதல் தளம் போடுறதுக்கு வந்து ரெடியாகிறப்ப அனுமதி மறுக்கப்படுவதாகவும், அதன் பிறகு எம்ஜிஆர் கிட்ட அவர் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டு அது ஒரே நாளில் வந்து யார் தடை ஏற்பண்ணா அவங்களாம் கை கட்டி வாய் பூட்டி அந்த வேலையை சுமூகமாக முடிச்சு கொடுத்தாரு அப்படின்றதையும் அவர் சொல்கிறாரு. சரி, இவர் வந்து ஒரு முன்னணி நடிகர், ஒரு தடையில்லா சான்று கிடைக்கிறதுக்கு அவருக்கே பிரச்சனை வருது. அப்போ அவர் எளிதாக போய் முதல்வரை சந்திக்கிறார், வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ சாதாரண ஒரு மனுஷனுடைய நிலை என்ன, அதற்கான தீர்வு தான் என்ன? ஸோ இப்படி இருந்தால் இப்படி தான் போகணுன்றது தான் வழியா, இல்லை அதன் பிறகு மேல்முறையீடு இந்த மாதிரி விஷயங்கள் போகணுமா, அது எனக்கு தெரியல. இந்த விஷயத்தை என்னை பொறுத்தவரையும் நேற்றைய உரையில் வந்து ரஜினி பேசியிருக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. அதாவது ஆங்கிலம் ரொம்ப முக்கியம். எல்லா இடத்துலையும் தகவல் தொழில்நுட்பத்துறையிலெல்லாம் வந்து ஆங்கிலம் தெரியாமல் நிறைய பேர் தடுமாறிக்கிட்டு இருக்காங்கன்ற ஒரு விஷயத்த மாணவர்கள் ஆங்கிலம் வந்து சரளமாக பேசணும் பழகணும் அப்படின்னு சொல்கிறத வந்து தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் புரிஞ்சுக்கிட்டு தான் எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வந்து நிறைய மீம்ஸ்லாம் போட்டு அவரை வந்து கலாச்சிட்டு இருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை அவர் சொல்ல வந்தது தான், தமிழ் நீங்கள் கற்றுக்கங்க, அது உங்கள் தாய்மொழி, அதே நேரத்தில் ஆங்கிலத்தையும் சரளமாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறத அவர் கொஞ்சம் உயர்வு நெகிழ்ச்சியோடு பேசி அதில் வந்து தேவையில்லாம சிக்கலில் மாட்டிக்கிட்டாரு அப்படின்றது தான். இன்னொரு விஷயம் இருக்கின்றது, அதாவது மிக முக்கியமான விஷயம், தமிழக தேர்தலை பொறுத்தவரையிலும் யார் வந்தாலும் சரிதான், முதல்ல லோக்கல் பாடி எலெக்ஷன், உள்ளாட்சி தேர்தல்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதில் களமிறங்கி வார்டு, நகரம், வட்டம், செயலாளர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேர்ந்தெடுத்து அது வந்து ஒரு பரீட்சார்த்த முயற்சிக்கான ஒரு விதை அந்த லோக்கல் பாடி எலெக்ஷன். ஸோ அந்த உள்ளாட்சி தேர்தல் தான் நீ வந்து யார் யாரெல்லாம் நியமிக்க போகிறோம், யார் யாரெல்லாம் எந்தெந்த மாவட்டத்துக்கு யார் யாரெல்லாம் பொறுப்பு அப்படின்னு நியமிச்சுட்டு அதன் பிறகு தான் நம்ம வந்து சட்டசபை எலெக்ஷனையும் சரி பாராளுமன்ற எலெக்ஷனையும் சந்திக்க முடியும். பட் இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் லோக்கல் பாடி எலெக்ஷனே வந்து நாங்கள் வந்து டச் பண்ண வேணான்றார். பட் எனக்கு வந்து இதில் எனக்கு நாங்கள் ஏன்னா நாமளும் அரசியல்லாம் பார்த்துருக்கோம், அரசியல் பணிகள்லாம் பண்ணியிருக்கோம். பட் லோக்கல் பாடி எலெக்ஷனை வந்து ஒரு டச் பண்ணாமல் எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சியை முன்னெடுத்து போய் எப்படி பொறுப்புகளை கொடுக்க போகிறாரு அப்படின்றது எனக்கு புரியவே இல்லை. அரசியல் விமர்சகர்கள் சிலை திறப்பு விழாவில் ரஜினி பேசுனது வந்து புரிதலற்ற ஒரு பேச்சு அப்படின்றது ஒரு சாரார் முன்வைக்கிறது. அவங்களுடைய ரசிகர்களை பொறுத்தவரையிலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை மிக சரளமாக தான் நினைத்த விஷயத்தை வந்து மாற்று கருத்து இல்லாமல் பக்காவாக பேசி முடித்தார் அப்படின்றது அவங்களுடைய நிலைப்பாடு. என்னுடைய நிலைப்பாடு என்னன்னா, ஒரு அரசியல் கட்சியை முன்னெடுப்பதற்கு நிறைய வழிகள் இருக்கின்றது. ஜெயிச்சு ஜெயிச்சு முன்னேறி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதுக்கு வந்து லோக்கல் பாடி எலெக்ஷன்லேருந்து தான் போகணும். 20 வருஷத்துக்கு பிறகு கட்சியை அறிவிக்கும் பொழுது கொள்கையை அறிவிச்சிருந்தாருன்னா இந்த விமர்சனங்களுக்கு வந்து உட்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒன்று. ஏன்னா எப்படியா இருந்தாலும் நீங்கள் வந்து வேலைக்குன்னு ஒரு இடத்துக்கு நீங்கள் போகும்பொழுது what is your where is your பயோடேட்டான்னு கேட்பாங்க இல்லையா? ஏன்னா அவங்க தெரியாது. அப்போ நான் இதெல்லாம் செய்ய போகிறேன், இதெல்லாம் நான் செஞ்சிருக்கேன் அப்படின்றது அந்த பயோடேட்டா. ஸோ அதை தான் வந்து கட்சியுடைய கொள்கை. அதை இவர் சொல்லியிருந்தாருன்னா இந்த விமர்சனங்கள் வந்திருக்கவே வந்திருக்காது. என்னை பொறுத்தவரையிலும் இந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்லேருந்து இவர் அரசியல் பயணத்தை தொடங்கியிருந்தாருன்னா இன்னும் அடிமட்ட தொண்டர்லேருந்து மக்கள் வரையிலும் ரஜினியுடைய கட்சியும் சரி கொள்கையும் சரி இந்த விஷயத்தோட போய் சேரும். இவர் என்ன சொல்கிறாருன்னா ஸ்ட்ரைட்டாக 234 தொகுதி அப்படின்னு சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது போக போகத்தான் தெரியும். ஒன்று. இன்னொன்று, ரஜினியுடைய அரசியல் நிலைப்பாடு, அவர் வந்து ஒரு தீவிர அரசியல்வாதிலாம் கிடையாது. அவர் வந்து ஒரு நடிகராக இருந்தார். தமிழகத்தில் ஒரு வெற்றிடம் வந்திருக்கு, அந்த இடத்துக்கு வந்து தான் ஃபில் பண்ணுவோம் அப்படின்னு நம்பி இப்போ வந்திருக்கிறார். அதனுடைய சாதக பாதகங்கள் இதன் பிறகே புலப்பட்டு தான் அவர் என்னென்ன முடிவுகள் எடுக்க போகிறாருன்றதையும் அதன் பிறகு தான் அவர் மீதான விமர்சனங்கள் வைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும். பட் அதற்கு முன்பாகவே அவர் இன்னும் வந்து ஒரு அடிகளோட எடுத்து வைக்கல. அதுக்கு முன்பாகவே இன்னும் வந்து அவர் வந்து போட்டு மிரள வச்சு ஏகப்பட்ட ஏளனங்கள் கேலிகள் அப்படின்னு வரும்பொழுது அவர் அதுக்கு தான் இப்போதைக்கு பதில் சொல்லியிருக்கிறார். ஆனால் கண்டிப்பாக வருவேன், ஆண்டவன் நம்ம பக்கம் இருக்கின்ற நம்பிக்கையோடு இருக்கிறார். கண்டிப்பாக வரட்டும். ஆனால் நம்மளுடைய நிலைப்பாடு என்னன்னா, உள்ளாட்சி தேர்தலிருந்து போகும்பொழுது தான் ஒரு அரசியல் கட்சி ஜொலி ஜொலிக்கும். அதுதான் வந்து ஒரு அடிப்படை, the base அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அப்படின்றது. சரி, ஒரு கட்சியை நடத்த போகிறாரு, ஒரு கட்சியை வளர்க்க போகிறாரு, தமிழ்நாட்டுடைய சிஎம் ஆகி விடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு, நல்லாட்சி கொடுப்பான்னு சொல்கிறாரு. அப்படிப்பட்டவர்களெல்லாம் தெரியாமல் இருக்குமா என்ன? ஓகே, எனிவே உங்களுடைய கருத்துக்கள் மிக முக்கியமானது. என்னுடைய கருத்துக்களை இங்கே நான் பகிர்ந்திருக்கேன். உங்களுக்கு ஏதேனும் உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் தயவு செய்து உங்களுடைய கருத்துக்களை பேசுங்க. அதே மாதிரி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு எபிசோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதோட நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackiesekar. நன்றி, வணக்கம்.